ம், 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 ம்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
வீடு வீடாக போய் Polution Mask கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இந்த பொல்யூஷனால் சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருது. அதனால் இந்த மாஸ்க்கை வீடு வீடாக கொடுத்துட்டு வரோம்.
ம்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கணக்கு பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஓ, அப்படிங்களா?
எம்மா,
மாஸ்க் கொடுப்பீங்களா? நாங்க ரெண்டு பேர் தாங்க.
ரெண்டு பேர் தானே? அப்புறம் மேடம் ரெண்டு பேர் யாரெல்லாம் மேடம்?
நானும் என் ஹஸ்பண்டும் தான்.
ஓகே, சார் இருக்காரா?
ம்.
உள்ளே இருக்காரா?
இல்ல, அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு.
ஆஃபீஸ் போயிருக்காரா? உங்கள் ரேஷன் கார்டு கொடுங்க மேடம், டீட்டெயில் குறிச்சிட்டு தரேன்.
இன்னும் நாங்க ரேஷன் கார்டு அப்ளை பண்ணல.
ஓ ஓ அப்படியா? Gas connection book, address proof, இல்லை வேறு ஏதாவது ப்ரூஃப் இருந்தால் கொடுத்தீங்கன்னா.
ஆ, சரி, ஓகே, வெயிட் பண்ணுங்க.
ஆ, எடுத்துகிட்டு வாங்க மேடம்.
ஆளை காணோம், ஏதாவது கேட்டுட்டு வருவானுங்க. ஹம்.
ம், சத்தம் போடாமல் வீட்டில் இருக்கிற பண நகைலாம் எடுத்து கொடுத்துரு, இல்லைன்னா கொன்னுடுவேன்.